என்னம்மா லேடி பிரபுதேவா, எங்க போறீங்க?
உன்கிட்டலாம் பேச நேரம் இல்ல, நான் பிராக்டிஸ் பண்ண போகணும். பாய் பாய்.
பிராக்டிஸ் பண்ண போறியா? என்னம்மா ரவிவர்மா, நீங்க எங்க போறீங்க?
டைம் இல்ல, நான் போய் பிராக்டிஸ் பண்ண போகணும். பாய் பாய்.
என்ன ஆள் ஆளுக்கு பிராக்டிஸ் பிராக்டிஸ்னா எனக்கு புரியல. ஏமா டிராமா குயின்ஸ் நீங்களா சொல்லுங்க, நீங்க எங்க போறீங்க?
நாங்க டிராமாக்கு பிராக்டிஸ் பண்ண போறோம்.
என்ன ஆள் ஆளுக்கு பிராக்டிஸ் பிராக்டிஸ்ன்னு போனா என்னடா அர்த்தம்? நீயாவது சொல்ல, எல்லாரும் எங்கதான் போறாங்க?
இது கூடவா தெரியல? நம்ம ராணி அண்ணா காலேஜும் நெல்லை லைஃபும் சேர்ந்து 4 டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கலை திருவிழா நடத்துறாங்க. அதுக்காக தான் எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
காம்படிஷனா?
ஆமா,
காம்படிஷன் என்னைக்கு நடக்குது?
நம்ம அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி. நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா? 7ஆம் தேதி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா 7ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்.
சரி, ரெஜிஸ்டர் பண்ணணும். சரி, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஃபீஸ் உண்டு தானே?
அதுதான் ட்விஸ்டே, கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இதுக்கே ஷாக் ஆனா எப்படி? பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்குமே சர்டிபிகேட் உண்டு. வின் பண்றவங்களுக்கு கேஷ் பிரைஸ், ஷீல்டு, சர்டிபிகேட் இது எல்லாமே கொடுக்குறாங்க. இதை ஸ்பான்சர் பண்றது யாரு தெரியுமா?
யாரு?
நம்ம திருநெல்வேலி சப்வார் ரோட்டரி கிளப்பும்
SS social welfare ட்ரஸ்டும்
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஸ்பான்சர் பண்றாங்க.
வேற லெவல் மேட்டர் இல்ல. உங்களுக்கும் காம்படிஷன்ல கலந்துக்கணும்னு ஆசையா இருந்தா உடனே போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கண்டிப்பா கலந்துக்கிட்டு கேஷ் பிரைஸா அள்ளிட்டு போங்க.